கேள்வி கேட்கலாமா? மைக் கேட்கலாம். ஓகே.
கொடுக்கலாம் கொடுக்கலாம். நீங்க காலேஜ்ல கேள்வி கேட்டாலே ஆகாது, பார்த்துக்கோங்க.
நீங்க சரி, ஒண்ணும் இல்லை. நீங்க பள்ளி பருவத்துல படிக்கிறப்ப வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆசைகள் இருக்கும்ல, நான் இன்னார் ஆகணும், நான் இன்னார் ஆகணும்னு நமக்கு வந்து சொல்லி கொடுத்து வளர்த்துருப்பாங்க சில விஷயங்கள். ஓகே, ஸோ அப்படி உங்களுக்கு வாழ்க்கையில என்ன ஆகணுன்றது உங்களோட லட்சியமாக இருந்துச்சுன்றத ஒரு 5 பேர் சொல்லுங்க.
ஓகே, 5 பேர்.
What is your ambition அப்படின்னு கேட்ட உடனே உங்ககிட்ட இருந்து வரக்கூடிய பதில் என்ன? சின்ன ஸ்கூல் படிக்கிறப்ப.
IAS officer sir.
Super. அடுத்தது?
Pilot sir.
Pilot. அப்புறம்?
சார் நிறைய இருக்கு, என்ன சொல்றதுன்னு தெரியல. வீட்ல வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகுன்னு சொன்னாங்க.
சரி.
12th முடிச்சுட்டு எனக்கு பைலட் ஆகணும்னு ஆசை. பட் இப்போ இன்டர்நேஷனல் ஸ்டடிஸ் படிச்சுட்டு இருக்கேன். So differs.
சரி.
எனக்கு ஆக்சுவலாக சயின்டிஸ்ட் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துச்சு.
சூப்பர்.
அதுக்கப்புறம் டென்டிஸ்ட்.
சரி.
இப்போ I'm going in another path.
சரி.
எனக்கு லைப்ரரியன் ஆகணும்னு ஆசை.
வித்தியாசமான ஆசை, ரொம்ப சந்தோஷம். ரைட். சரி அண்ணா, அப்படியே முன்னாடி வாங்க. இந்த அண்ணன் இருக்காங்களா, ஒரு 60 பிளஸ்ல இருக்கக்கூடிய அண்ணன் இருக்கிறீங்களா? அண்ணா 60 பிளஸ்ஸா இல்லை கம்மியான தெரியல, இல்லை அவங்க கிட்ட மைக் கொடுங்க. நீங்க சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கும் போது நீங்க என்ன ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க?
நான் டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன்.
டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க.
இப்போ டீச்சராக தான் இருக்கேன்.
டீச்சர், சந்தோஷம். நீங்க சார்? நீங்க சார்?
சார் மலேசியாவில்
மலேசியாவில் இல்லை, இந்தியாவில் படிச்சவங்க இருக்கட்டும்.
பிடிக்கலாம்.
நான் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு ஆசை.
போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு சொல்றேன். சரி, இப்ப நான் வந்து பொதுவா சொல்றேன், இங்க அரங்கத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இணைச்சே சொல்றேன். Collector, police officer, advocate, teacher, pilot, IAS officer, இதை தவிர வேற யாராவது ஆசைப்பட்டீங்களா? என்ன சார் ஆசைப்பட்டீங்க? இன்ஜினியர் தான் மெஜாரிட்டி. சாரி, மிஸ் பண்ணிட்டேன். ஓகே, பிரச்சனை என்ன அப்படின்னா, 60 வயசுக்கு முன்னாடி உள்ளவங்களோட எண்ணமும் அப்படிதான் இருந்துச்சு, இன்னைக்கு படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளோட எண்ணமும் அப்படிதான் இருக்கு. இப்ப இன்னைக்கு ஜென்சியில படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளோட எண்ணமும் இதா இருக்கு. இந்த அடிப்படை மாற்றம் தமிழகத்துல வராம நம்மளால எவ்வளவு ஸ்டார்ட் அப் நம்ம இது பண்ணாலும் நம்மளால சக்சஸ் பண்ணவே முடியாது.
இங்க ஆண்டர்பிரனர்ஷிப் அப்படின்றது வேலை ஏன் அப்படின்னா நம்மளோட மைண்ட் செட்டே எப்படி இருக்கு அப்படின்னா, நம்ம நல்லா படிக்கணும், சேஃப், ரிஸ்க் இல்லாத சேஃபான ஒரு வேலையில போய் உட்கார்ந்து சம்பளம் வாங்கணும் இப்படின்ற மைண்ட் செட்டு நம்மளுக்கு கிட்டத்தட்ட 100 ஆண்டு காலமாவே அப்படிதான் விதைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.
அவர்கிட்ட கேளுங்க. டைரி நம்ம டைரி.
இன்னைக்கும் அதுதான் இருக்கு.
ஏன் டைரிங்க அது?
இன்னைக்கு இதை மாத்துறதுக்கு தான் கல்லூரிகள் போன்ற இடத்துல நம்ம ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு போன்ற நிறுவனங்கள் நிறைய முயற்சிகள் எடுக்கிறாங்க.
வாங்கிட்டு
கல்லூரியில் அந்த இம்பாக்டை கொண்டு வராங்க, அது எல்லாமே செய்யறாங்க. பட் இருந்தும் கூட இன்னைக்கு அவங்க என்னதான் முயற்சி எடுத்தா அதோட லென்த் வந்து ரொம்ப கூட இருக்கு, அதை போய் ரீச் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கொடுங்க. என்ன
ஸோ இந்த விஷயம் ஒரு ஒரு பள்ளியிலேருந்தும் நம்ம விதைக்கணும், அந்த பசங்களுக்கு அந்த விஷயத்தை கொண்டு வரணும். ஸ்டார்ட் அப்போட வேல்யூவேஷன் மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்ல எவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு இன்னைக்கு படிக்கக்கூடிய பிசினஸ் ஸ்கூல்ல இருக்கக்கூடிய எம்பிஏ ப்ரொஃபசர்ஸ் கூட தெரியறது இல்லைன்றது வருத்தமான ஒரு விஷயம். இந்த விழிப்புணர்வை கொண்டு வரதுக்கான ஒரு தளமாக இது மாறணும் அப்படின்றத இங்க வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
We request the French team which is here to join us on the stage.
காஷ்மீர் எதிர்கட்சி தலைவர் முஃப்தி முகமது அவர்களை வந்து பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ் வந்து ஒரு மீட்ல பேசும்போது அவங்க வந்து காஷ்மீரி மொழியில பேசினாங்க. She spoke in Kashmiri language. Press ரிப்போர்ட்டர்ஸா ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. நீங்க என்ன காஷ்மீரில பேசுறீங்க, ஒண்ணு நீங்க வந்து ஹிந்தியில பேசிருக்கணும், இல்ல உருதுல பேசிருக்கணும், இல்ல இங்கிலீஷ்ல பேசிருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அவங்க என்ன சொன்னாங்க, உங்களுக்கு தைரியம் இருந்தால் தமிழ்நாட்டுல நீங்க அந்த கேள்வி கேட்க முடியுமான்னு கேட்டிருக்காங்க. அதுதான் தமிழ்நாட்டோட சிறப்பு. இன்னைக்கு தமிழ் டயஸ்போராவோட இன்னைக்கு வேரியஸ் எம்ஓயூஸ் போட்டிருக்கீங்க. யூத் பாத்தீங்கன்னா ஆண்டர்பிரினர்ஸாக பல்வேறு தமிழ் டயஸ்போரால பல்வேறு நாடுகளை செட்டில் ஆகி, ஆனா அந்த தமிழ் உணர்வின் அடிப்படையில வந்து நீங்க எல்லாரும் இன்னைக்கு வந்து ஜிடிஓ நடத்துற இந்த அருமையான கான்ஃபரன்ஸ்ல வந்து நீங்க சேர்ந்திருக்கீங்க. ஒரு ஆம்பிட்ல வந்து சேர்ந்திருக்கீங்க, ஒரு அம்பர்லால வந்து சேர்ந்திருக்கீங்க. இந்த அம்பர்லா வந்து செழியன் சார் ஜிடிஓ வந்து நான் இங்க ஒரு கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் அவங்களோட தொடர்பு. ஜிடிஓ அமைப்பு என்பது வெறும் ஒரு பிசினஸ் இன்டர்லிங்காக, பிசினஸ் நெட்வொர்க்கிங்கான மட்டும் அமைப்பு இல்லை. Very much activated in student activism. இங்க இருக்கிற இன்னைக்கு ஃபங்க்ஷன் பண்ற பிரபாகரா இருக்கட்டும், தன்வீரா இருக்கட்டும், இங்க இருக்கிற நிறைய இளைஞர்கள் இன்னைக்கு பல்வேறு சக்சஸ்ஃபுல் மாடல்ல வெவ்வேறு ப்ரொஃபஷன்ல போனா கூட அவங்க அந்த ஜிடிஓ என்ற ஒரு அமைப்பிலிருந்து உருவானவங்க தான் அவங்க எல்லாருமே. வேரியஸ் ஆக்டிவிஸ்ட்கான பிளாட்ஃபார்ம் வந்து செழியன் ப்ரொவைட் பண்ணனால தான் இன்னைக்கு எல்லாரும் ஒரு சக்சஸ்ஃபுல் ஆண்டர்பிரினர்ஸாக அதே நேரத்துல தமிழ் உணர்வோட தமிழ் சமூகத்துக்கு ஏதாவது பண்ணணும் என்ற நோக்கத்தோட பயணிக்கிறீங்க. இந்த பேக்ரவுண்ட்ல இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டியது Gen Z governance and youth voice shaping Tamil Nadu political future. பேசிக்கலா இளைஞர்களோட பங்கு அரசியல் அப்படின்னு என்ற அடிப்படை தான் நம்ம டிஸ்கஸ் பண்ற டிஸ்கஷனா இருக்கும். பேசிக்கலா ஒரு சேர்பர்சனாக நான் ஒரு மாடரேட்டராக வெவ்வேறு கருத்துக்கள்ல வந்து பேச வேண்டியவங்களை உள்வாங்கி பிறகு அவங்க கமெண்ட்ஸை கேட்கறது தான் ஒரு சேர்மனோட ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்க முடியும். ஒரே ஒரு சின்ன நோட் மட்டும் அவரோட ஆரம்பிச்சிடுறேன். பிடல் காஸ்ட்ரோ வந்து கியூபாவை வந்து கைப்பற்றினார். அந்த வரலாறு எல்லாரும் தெரியும். ஒரு இளைஞர் பட்டாளத்தை வந்து அவர் வந்து கொள்கை ரீதியாக அவரை வளர்த்தெடுத்து பிறகு அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு எதிர்ப்பாக அங்க இருக்கிற பப்பட் கவர்மெண்ட்டை வந்து அவர் ரிமூவ் பண்ணார். He removed a puppet government which was playing to the tunes of then US government, because the puppet government வந்து கியூபாவை வந்து ஒரு எக்ஸ்பிளாய்டேட்டிவ் யூனிட்டாக அமைச்சதை பிடிக்கல. கியூபா மக்கள் தன்னிச்சையாக புரட்சி செய்தார்கள். ஒரு training process, ideological training process, military training process, அந்த ப்ராசஸ் முடிஞ்சு பல்வேறு டிஃபீட்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல மக்களும் இளைஞர்களும் சேர்ந்துதான் அந்த பப்பட் கவர்மெண்ட்டை வந்து வெளியே துரத்தி அடிச்சாங்க. அவர் முடிச்சதுக்கு அப்புறம் அவர்கிட்ட பேட்டி காண்றாங்க. என்ன பேட்டி காண்றாங்கன்னா, சார், உங்களுக்கு கம்யூனிஸ்டிக் பிரின்சிபல்ஸ்ல நீங்க வந்து செட்டில் பண்ணிருக்கீங்க. நீங்க வந்து யூஎஸ்எஸ்ஆர் சப்போர்ட்டோட யூஎஸ்எஸ்ஆரோட பப்பட் கவர்மெண்டா நீங்க செயல்படுவீங்களான்னு என்ற கேள்விக்கு அவரை வந்து கேட்டாங்க. அப்போ ஃபீடல் காஸ்ட்ரோட பதில் என்னன்னா, கியூபாவுக்குன்னு ஒரு தனியான மண் இருக்கு, கியூபன் டைப் ஆஃப் அரசியலுக்கு இங்க ஒரு பண்பாட்டு தன்மை இருக்கு, கியூபாவோட பண்பாட்டு தன்மை தனித்துவமானது. அப்ப எங்களோட புரட்சிகர அமைப்பு வந்து கம்யூனிஸ்டா இருக்கணும் தேவையில்ல, நாங்க வந்து ஒரு சோசியலிஸ்டிக் கவர்மெண்ட் அமைக்கிறதுக்கு நாங்க முற்படுறோம். அதுக்கு இந்த பண்பாட்டு கூறுகளோட கியூப இன மக்களோட சுயநிர்ணயத்தையும் கியூப மக்களோட சுயமரியாதையும் பாதுகாக்கிற பாதையில தான் நாங்க செயல்படுவோம் என்ற ஃபீடல் காஸ்ட்ரோட குரல் தான் ஒவ்வொரு பார்ட்ஸ் ஆஃப் the கண்ட்ரில நமக்கு வந்திருக்கோம். ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒரு அரசியல் இருக்கும். அந்த அரசியல் வந்து தனித்துவமான அரசியலா இருக்கும். அந்த அரசியலுக்கு ஏற்பதான், மக்களின் பண்பாடுக்கு ஏற்பதான் புரட்சிகள் வெற்றி பெற்றதுதான் இந்த வரலாறு. இந்த நோட்டோட தான் இன்னைக்கு அயன் கார்த்திகேயன் வந்து அவர் வந்து இப்ப இருக்கிற ஜென்சி ஓட இன்ட்ரெஸ்ட் அஃபேர்ஸ், என்ன அரசியல் அவங்க பேசுறாங்க, என்ன அரசியல் அவங்க ஈடுபடுறாங்க, நம்ம என்ன வகையான கான்ட்ரிபியூஷன் ப்ரொவைட் பண்ண முடியும்னு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ரவுண்ட்ல வந்து ஸ்டார்டிங் மாஸ்டர் அயன் கார்த்திகேயன் பேசுவார்.
Thank you sir.